இன்னைக்கு பொண்ணுங்களுக்காகவே புதிய வாட்ச் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா, தனியாக 12 மணிக்கு 1 மணிக்கு வேலைக்கு முடிச்சுட்டு வர பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வாட்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இருக்க ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த தகவல் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும். இப்போ வந்து அவங்கள வந்து ஈஸியாக செக்யூர் பண்ணிக்கிறாங்க. எங்களை மாதிரி குழந்தைங்க ஏதாவது ஆபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே சில்ட்ரன்ஸ் ஹெல்ப்லைன் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. 1098 அப்படிங்கிற எண்ணுக்கு நாங்கள் கால் பண்ணால் உடனே வந்து எங்களை காப்பாற்றுற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனதருமை விவசாயமே என்னுடைய தலைப்புயா. வட இந்தியாவுல கூர்க்கன் பயிர் சாகுபடின்னு ஒண்ணு வளர்க்குறாங்கய்யா. அதுல இருந்து வர கோலியஸ் போர்கோஸ் அப்படிங்கிற நறுமண பொருளை சுவாசிக்கிறதுனால அந்த மாநிலத்தில் இருக்கிற யாருக்குமே சுவாச புற்றுநோய் இல்லைன்னு டாக்டர்களே நிரூபிச்சிருக்காங்கய்யா. நன்றி.
சபாஸ்.
ஐயா, திருக்குறளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளிநாட்டுல எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழியாத அறைக்குள்ளார வச்சு திருக்குறள் புத்தகத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த 1330 குறள்களையுமே நம்ம பண்பாடை பத்தி தாங்கய்யா சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் அழிஞ்சாலும் மனிதனுக்கு முதல் தேவையா கத்துக்க வேண்டியது பண்பாடு தாங்கிறதுனாலதான் அந்த திருக்குறளை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்கய்யா. 133 அதிகாரத்துக்கும் எவர் ஒருவாலையும் போட முடியாதுங்கய்யா. 144 தடை உத்தரவு.
இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்த டெக்னாலஜி என்ன தெரியுமா செய்யும்? உணவு உற்பத்திக்கு பதிலாக, சாப்பாட்டுக்கு பதிலாக பசிக்காம இருக்கிறதுக்கு ஒரு மாத்திரையும், தண்ணி தாக எடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
சீக்கிரம் ஜாகிறதுக்கு ஒரு மாத்திரையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
அதுதான் இந்த டெக்னாலஜின்னு நான் சொல்லிக்கிறேங்க.
ஏன் இன்னைக்கு வரதா புயல்ல மனித நேயத்தை பார்த்தோம்னு சொல்றாங்க. அது எங்க இருந்து வந்தது தெரியுமா? அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்னைக்கு நாங்க போட்ட விதை தான் இன்னைக்கு கட்டுக்கடங்காத கூட்டத்திலையும் கட்டுப்பாடான ஒழுக்கத்தோட வாழ விருட்சமாயிருக்குங்க. ஐயா, விருந்தோம்பல் பத்தி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த காலத்துல எப்படி தெரியுமா? போருக்கு போன வீரை செத்துட்டா கூட பரவாயில்ல, அவனுடைய உடன் இறந்த உடல் அங்கு விருந்தாகுமா? எதுக்கு? கழுகுக்கும் பருந்துக்கும் விருந்தாகும்னு விருந்தோம்பல சொல்லி கொடுத்தது அழகான இந்த பண்பாடுங்க ஐயா.
சபாஸ் சபாஸ்.